பசுமை மலைகளும் ஆன்மீக தெய்வீகமும் கலந்த தமிழ்நாட்டில் பக்தர்களின் இதயங்களில் சிறப்பாக வீற்றிருக்கிறார் முருகன். தமிழர் வாழ்வில் பெரும் பங்கு வகிக்கும் இந்த கடவுளின் வழிபாடு நூற்றாண்டுகளாக வழிவந்திருக்கிறது. முருகன் என்றாலே வீரமும் ஞானமும் இளமையும் அழகும் அருளும் நிறைந்த தெய்வம். முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆறு புனித தலங்கள் ஆறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை ஒவ்வொன்றும் தனித்தனியான வரலாறும் அதிசய சிறப்புகளும் கொண்டவை. அவற்றின் ஆன்மீகத்தன்மை, கலாச்சார பாரம்பரியம், பக்தி கதைகள் அனைத்தும் தமிழர் பண்பாட்டு அடையாளமாகவும் விளங்குகின்றன. முருகனின் ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. ஒவ்வொரு திருத்தலமும் முருகனின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வை ஒளிப்படையாக காட்டுகிறது. அவை தனித்தனியான அதிசயங்களாலும் அற்புதங்களாலும் புனித சக்திகளாலும் முழுமைப்படுத்தப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றிலும் ஏற்கெனவே நிலவிய இயற்கை அழகு, தொன்மை, புராண வரலாறு ஆகியவை ஆழமாக கலந்திருக்கின்றன. திருப்பரங்குன்றம் திருமணத்தின் புனித தலம். பாண்டிய நாட்டின் தூய நிலங்களில் மதுரையிலிருந்து சற்று தள்ளியுள்ள திருப்பரங்குன்றம் மலை முருகனின் முதல் படைவீடாக விளங்குகிறது. இங்கு முருகன் தெய்வானை தேவியுடன் திருமணம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த மலைக்கோவில் மிக பழமையானது, பாறை வெட்டிய கோவிலாகும். இங்குள்ள தீர்த்தங்கள், புனித நீரூற்று சுவாசிக்கும் போது யோக நிம்மதியையும் தரும். திருப்பரங்குன்றத்தின் மற்றுமொரு சிறப்பு அதன் அமைப்பு. சுரங்கப்பாதையில் செல்ல வேண்டிய இந்த கோவில் குகை கோவிலாக திகழ்கிறது. சிவனும் விஷ்ணுவும் பிரம்மனும் இந்திரனும் பிற தேவதைகளும் இங்கு முருகனை வழிபட்டதாக ஐதீகம். திருமண வாழ்வில் அமைதி வேண்டுபவர்கள், திருமணத்துக்காக வழிபடும் பக்தர்கள் இங்கு விரும்பி வருகிறார்கள். திருச்செந்தூர் கடல் கரையில் காத்திருக்கும் அருள். தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமை திருச்செந்தூர். சிறப்பு என்னவெனில், முருகன் பெருமான் கந்தசஷ்டி யுத்தத்தில் சூரபத்மனை அழித்த இடம் இது. கடற்கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் பசுமை பவளக் கடலை வளைத்து அலைகளின் இசையுடன் பக்தர்களை வரவேற்கிறது. திருச்செந்தூரில் முருகனின் வடிவம் மிகவும் அரியதாகும். சண்டிகேஸ்வரர் இல்லாத ஒரே முருகன் கோவில் இது. இங்கு செம்மஞ்சள் அபிஷேகம் பிரபலமானது. பக்தர்கள் கடற்கரையில் புனித நீரில் மூழ்கி பாவங்களை கழுவி கோவிலுக்குள் செல்கிறார்கள். சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி விழா இங்கு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. கடலின் கரையில் ஆராதனை, நம்பிக்கை, பக்தி, இசை, கலாச்சாரம் அனைத்தும் கலந்திருக்கிறது. பழனி தவமிருக்கும் மலை.
பழனி மலை திண்டுக்கல் மாவட்டத்தில் பாலாற்றின் கரையில் அமைந்திருக்கிறது. இங்கே முருகன் தண்டாயுதபாணி எனும் வடிவில் இருக்கிறார். பழனியின் கதை தெய்வீகமானது. முருகன் சிவபெருமானிடமிருந்து ஞானப்பழம் கிடைக்காமல் கோபமாக இந்த மலையில் தவமிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. பழம் நீ என்ற அர்த்தம் கொண்ட பழனி தவம், மனக்கழிவு, ஒழுங்கு, நம்பிக்கை ஆகியவற்றின் சின்னம். பழனியில் சந்தனம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பிரபலமானது. பஞ்சாமிர்தம் பழனி மலை பழங்களுடன் செய்யப்படுவது அதிசயமானது. பக்தர்கள் காலடி வழியாகவும் ரோப் காரில் ஏறியும் முருகனை தரிசிக்கிறார்கள். மலைமேல் பரப்பும் தென்றல், பக்தர்களின் பாடல்கள், வாசனை பரப்பும் சந்தனம் அனைத்தும் ஆன்மீக திருப்தியை தரும். சுவாமிமலை ஞானம் பொங்கும் நிலம். காவேரி நதியின் கரையில் கும்பகோணத்திற்கு அருகில் சுவாமிமலை அமைந்திருக்கிறது. இங்கு முருகன் பிரம்மனுக்கு ஓம் என்ற பிரம்ம ஞானத்தை உபதேசித்ததாக புராணங்கள் விவரிக்கின்றன. சுவாமி என்பது குரு என்ற அர்த்தம் கொண்டது. இங்கே முருகன் குருவாக விளங்குகிறார். மலைக்கு அறுபது படிகள் உள்ளன. அவை ஞானம், ஆன்மீகம், உயர்வு ஆகியவற்றின் படிகளை குறிக்கின்றன. சுவாமிமலையில் முருகனை தரிசிப்பது ஞானத்திற்கு வழிகாட்டுவது என்று நம்பப்படுகிறது. இந்த கோவில் கல்வி, அறிவு, ஞானம் வேண்டுபவர்களுக்கு சிறந்த இடமாக உள்ளது. மாணவர்கள், ஆசிரியர்கள், அறிவை விரும்புபவர்கள் இங்கு விரும்பி வருகிறார்கள். திருத்தணி வெற்றியின் முகவரி. திருத்தணி சென்னை அருகே திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு முருகன் தெய்வானையின் காதலுக்குப் பிறகு தன்னலம் இல்லாமல் வெற்றிகரமாக சூரபத்மனை கொன்ற பின் ஓய்வெடுக்கும் இடமாக இருக்கிறார். திருத்தணியில் முருகன் செஞ்சிகை வல்லபர் என அறிவார்கள். இங்கு ஐந்து மாடிகள் உள்ளன. அவை பஞ்சபூதங்களை குறிக்கின்றன. இந்த கோவிலின் சிறப்பு ஜெயம், வெற்றி, தைரியம், மன உறுதி வேண்டுபவர்கள் இங்கு வழிபடுகிறார்கள். மணல், காற்று, சூரிய ஒளி, இயற்கை அனைத்தும் இங்கு கலந்திருக்கிறது. திருத்தணியில் வருடாந்திர விசேஷங்கள், பூஜைகள், திருவிழாக்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் நடைபெறுகின்றன. பழமுதிர்ச்சோலை கனிகளும் அருளும் பொங்கும் சோலை. மதுரை அருகில் அழகு மலர்களும் பழங்களும் பச்சை மரங்களும் நிறைந்த அழகிய பசுமை மலை பழமுதிர்ச்சோலை. இது ஆறாவது படைவீடு. இங்கு முருகன், வள்ளி, தெய்வானை இருவரும் உடன் வீற்றிருக்கிறார். பழமுதிர்ச்சோலை இயற்கை அழகு, பசுமை, கனிகள், மலர்கள் என அனைத்தும் கண்ணை கவரும் இடம். முருகனின் அருளில் வளமையும் செல்வமும் மன அமைதியும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பழமுதிர்ச்சோலைக்கு வரும் பக்தர்கள் இயற்கையை ரசித்து குயில்களின் இசையை கேட்டு புனித உணர்வோடு முருகனை வழிபடுகிறார்கள். இங்கு உள்ள பழங்கள், மலர்கள், தண்ணீர் உள்ளிட்ட அனைத்தும் புனிதமானவை என்று கருதப்படுகிறது.
இந்த ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் தனித்தனியான வரலாறும் அதிசயங்களும் கொண்டவை. திருப்பரங்குன்றம் திருமணத்திற்கு, திருச்செந்தூர் போருக்கு, பழனி தவத்திற்கு, சுவாமிமலை ஞானத்திற்கு, திருத்தணி வெற்றிக்கு, பழமுதிர்சோலை வளத்திற்காக பிரசித்தி பெற்றுள்ளன. இவை அனைத்தும் முருகனின் வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களை பிரதிபலிக்கின்றன. இந்த ஆறுபடை வீடுகளுக்கு வருகை தரும் பக்தர்கள் ஒவ்வொன்றிலும் தனித்தனியான ஆன்மீக அனுபவம் பெறுகிறார்கள். அந்த இடங்களில் இருக்கும் சக்தி, அமைதி, இயற்கை, புனிதம், பக்தி அனைத்தும் மனதுக்கு அழுத்தமளிக்கின்றன. தமிழர் பண்பாட்டின் அடையாளமாக முருகனின் வழிபாடு இந்த ஆறுபடை வீடுகள் தொன்மையும் பக்தியும் தெய்வீக உலகையும் ஒரே நேரத்தில் நம்மை அனுபவிக்க வைக்கின்றன. இவை அனைத்தும் முருகனின் அருள், பக்தர்களின் நம்பிக்கை, ஆன்மீக பயணம் ஆகியவற்றை மேலும் வலுப்படுத்துகிறது. ஒவ்வொரு திருத்தலமும் நம்மை ஒரு புதிய அனுபவத்திற்கும் ஆன்மீக தழுவலுக்கும் அழைத்து செல்கிறது. இந்த ஆறுபடை வீடுகளும் அதன் அதிசய சிறப்புகளும் எல்லா பக்தர்களும் வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற சவால்களை வெல்லும் மன உறுதியும் ஆன்மீக நம்பிக்கையும் வழங்குகின்றன. முருகனின் ஆறுபடை வீடுகள் தமிழர் பண்பாட்டின் உயிரணுவாக உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்க்கும் புனித தலங்களாக காலம் கடந்தும் திகழ்கின்றன.